पाकिस्तान के छात्र यूक्रेन से भारत का तिरंगा लेकर उसकी आड़ में वो निकले।
இப்ப பாருங்க, நம்ம நாட்டிலையும் எப்படியெல்லாம் நடக்க ஆரம்பிச்சிருச்சு பாருங்க. நம்ம தேசத்துல நல்ல முயற்சினால ஏதாவது நல்ல விஷயம் நடந்துச்சுன்னா எதுவுமே நடக்காத மாதிரி சிலர் அமைதியா இருக்கிறது கஷ்டமா இருக்கு. அமைதியா இருக்கட்டும், பாராட்டாம இருக்கிறத விட அமைதியா இருக்கிறது நல்லது. என்ன வேணும்னாலும் நடந்துட்டு போட்டும், நீ பாராட்டாம பேசாம அமைதியா இருந்துட்டா போதும். இன்னைக்கு பத்திரிகையாளர்கள் என்கிட்ட என்னெல்லாம் கேட்கறாங்க தெரியுமா? நீங்க உண்மையிலேயே புட்டினை போன்ல கூப்பிட்டு பேசுனீங்களா? நான் சொன்னேன், என்னோட கால் டீடைல்ஸை கொடுத்துறேன், நீங்களே பார்த்து தெரிஞ்சுங்க. வேற என்ன சொல்ல முடியும் என்னால? நான் இவங்களை வச்சுட்டு என்ன பண்ண முடியும் சொல்லுங்க நீங்களே.
नहीं, ऐसा पहले कभी हुआ नहीं जी, ऐसा पहले कभी हुआ नहीं। दो राष्ट्राध्यक्षों से बात करके अपने छात्रों के लिए रास्ता निकाल दे।
அதனால தான் நம்ம நாட்டோட வலிமையை பத்தி அவங்க சிந்திக்கவே இல்லைன்னு நல்லா தெரியுது. நம் தேசத்தின் மூவர்ண கொடியோட வலிமையை பத்தி அவங்களுக்கு என்ன தெரியும்?